உரித்தாகட்டும். இந்த நாளிலும் சிஸ்டர் 7 வார்த்தைகளை பேச வேண்டும் என்ற எண்ணத்தோடு என்னிடம் கூறினார்கள். ஏதாவது ஒரு வார்த்தை, அப்போ நீங்களே செலக்ட் பண்ணி ஒரு வார்த்தையை சொல்லுங்கள் என்று கூறிய போது இரண்டாவது வார்த்தையை பேசுங்கள் என்று கூறினார்கள். அடுத்தபடியாக இந்த இரண்டாவது வார்த்தையை நாங்களும் என்னுடைய சகோதரருமார்களும் 6 மாத காலங்கள் ஒரு போதகரிடம் இந்த ஒரு வார்த்தை, இந்த ராஜ்யத்தை குறித்த 6 மாத காலங்கள் நாங்கள் படித்திருக்கிறோம். அந்த 6 மாத காலம் படித்த அதை நான் 10 நிமிடத்தில் உங்களிடம் கூற வேண்டும். ஆகையால் நீங்கள் மிக கவனமாக இருந்து கேட்டால்தான் இந்த 10 நிமிடத்தில் இந்த 6 மாத காலங்கள் படித்த இந்த இயேசுவின் ராஜ்யத்தை பற்றி அறிந்து கொள்ள முடியும். முதலாவதாக நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, இந்த பரதேசி என்றால் என்னன்னு முதல்ல அறியணும். ரெண்டாவது, இந்த பரதேசியின் அவகாசிகள் யார்? நீங்கள் நானும் அவகாசிகளா? மூன்றாவது, மோட்சம் நரகம் என்பது என்ன, உண்டா இல்லையான்னு அறிய போகிறோம். இதை நீங்கள் ரொம்ப கவனம், அதான் நான் சொன்னேன். இப்போ இயேசு கிறிஸ்து சிலுவையில் இருந்து கொண்டு இரண்டாவது வார்த்தையாக உம்முடைய ராஜ்யத்தில் என்னை நினைத்தருளும். அந்த ராஜ்யத்தை பற்றி நம்ம அறிகிறோம். இந்த ராஜ்யம் இந்த கள்வனுக்கு எப்படி தெரிந்தது? இயேசுவுக்கு கூட இருந்து அநேகர் இயேசுவால் சுகம் பெற்றவர்கள் உண்டு, இயேசுவை கூட கிடந்த சீசர்கள் உண்டு. இவர்களுக்கெல்லாம் தெரியாத ஒரு ரகசியம் இந்த கள்வனுக்கு எப்படி தெரிஞ்சது? நம்ம பல சப்ஜெக்டுகளை நம்ம எடுத்துகிட்டு போனோம்னா இன்றைக்கி டைம் இருக்காது. நம்ம இந்த ராஜ்யத்தை பற்றி நம்ம முதல்ல அறியணும். இந்த ராஜ்யம் எப்படிப்பட்ட ராஜ்யம்? இந்த கள்வன் உம்முடைய ராஜ்யத்தில் என்னை நினைத்தருளும் என்று கூறிய உடனே தான் சிலுவையில் தொங்கிய இயேசு அந்த கள்வனை திரும்பி பார்க்கிறார். அந்த கள்வனை திரும்பி பார்க்கிறார். இரண்டு கள்வர்களும் மாறி மாறி பேசி கொண்டிருக்கிறார்கள், அவர்களுக்குள்ளே தர்க்கம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். இவரோ இவரை குறித்தும் இயேசுவை குறித்தும் பேசி கொண்டிருக்கிறவர்கள். இந்த ஒரு கள்வன் கூறியவுடன் அவருடைய இருதயம் எல்லாம் உடைந்து விட்டது. இப்படி ஒரு வார்த்தையை இந்த இருதயம் இந்த கள்வன் கூறுவானா? இவனுக்கு எப்படி இந்த ராஜ்யத்தை பற்றி தெரியும்? இந்த ராஜ்யத்தை பற்றி எப்படி இவனுக்கு தெரியும் என்று அவர் ஏக்கம் கொண்டவராக அந்த கள்ளனை பார்க்கிறார். அப்போதுதான் அவருடைய வாய் திறக்கிறது. முதலாவது மன்னிப்பை கொடுத்த தேவன் இந்த இரண்டாவது வார்த்தையாகிய இந்த ராஜ்யத்தை குறித்து இந்த கள்ளன் பேசியவுடன் இன்றைக்கு என்னோடு கூட பரதேசியில் இருப்பாய். ஒரே ஒரு வார்த்தை தான் கூறினார், இன்றைக்கு என்னோடு கூட பரதேசியில் இருப்பாய். பரதேசி என்றால் என்ன? வாசியுங்கள், ஏசாயா 65:17. சீக்கிரம் வாசிங்க.
பரதேசி என்றால் என்ன என்பதை முதல்ல அறிகிறோம். இந்த
உங்கள் அக்கிரமங்களுக்கும்
ம்
இதோ நான் புதிய வானத்தையும் புதிய பூமியையும் சிருஷ்டிக்கிறேன்.
ஆ ம்
முந்தினவைகள் இனி நினைக்கப்படுவதும் இல்லை, மனதிலே தோன்றுவதும் இல்லை.
ம் புதிய வானத்தையும் புதிய பூமியையும் சிருஷ்டியும், முந்தினவைகளை நாம் இனி நினைக்க. இந்த புதிய வானம் புதிய பூமி எங்கே இருக்குன்னு தெரியுமா? இந்த பரதேசி என்றால் இன்று என்னோடு கூட பரதேசி இருப்பார். இந்த பரதேசி என்றால் என்ன என்று தெரியுமா? தோட்டம் என்று பொருள். பரதேசிக்கு அர்த்தம் தோட்டம். இந்த தோட்டத்தில் இந்த புதிய வானம் புதிய பூமி, ஆதாம் ஏவாள் பாவம் செய்தார்கள். அந்த பாவம் செய்வதற்கு முன்பாக அவர்கள் எப்படி இருந்தார்களோ அப்படிப்பட்ட ஒரு தோட்டம்தான் இந்த பரதேசி. எப்போது பாவம் செய்தார்களோ அந்த பாவத்திற்கு பரிகாரியாக, அந்த பாவ பலியாக இயேசு சிலுவையில் இப்போது தொங்கிக் கொண்டு அந்த பரதேசி வாழ்க்கை இன்றைக்கு என்னோடு கூட பரதேசியில் இருப்பாய் என்பதை கூறிய போது இந்த கள்வனுக்கு மனதில் ஆகிவிட்டது. ஆனால் உங்களுக்கு எனக்கும் இன்றும் மனசிலாகவில்லை. இந்த பரதேசி எங்கே இருக்கிறது? இந்த பரதேசிக்கு போக முடியுமா? இந்த பரதேசி எப்படிப்பட்டது? இப்போது தான் புரிகிறது. இந்த கள்வனுக்கும் தெரிகிறது. இந்த பரதேசி என்றால் ஆதாம் ஏவாள் காலத்தில் அந்த கனியை புசிப்பதற்கு முன்பாக, பாவம் செய்வதற்கு முன்பாக இருந்த தோட்டத்திற்கு தேவன் நம்மை அழைத்து கொண்டு போகிறார். அப்படியானால் இந்த 1000 வருஷம் அரசாட்சி காலத்தில் நாம் எங்கே போகிறோம் என்றால், இந்த உலகத்திலிருந்து முதலாவதாக இந்த பரதேசி என்ற தோட்டத்திற்கு போக போகிறோம். இந்த தோட்டத்தில் எப்படிப்பட்டதாக இந்த பரதேசியின் தோட்டத்திற்கு போகிறதை குறித்தோ இதை குறித்து இந்த ஊழியக்காரர்கள் அதிகமாக சொல்லுவது கிடையாது. காரணம் என்ன? இப்படிப்பட்ட ஒரு தோட்டத்துக்கு தான் நாம் எல்லாரும் தான் போகிறோம். ஆகையால் இந்த வசனத்தை கேட்க வேண்டுமா? ஆகையால் அநேகர் இந்த பரதேசியை பற்றி பேசுவதற்கு தடை கற்களாக அவங்கள் இருக்கிறார்கள். காரணம் என்ன? இந்த 1ஆம் தேதி ஆனால் என்ன நடக்கும்? ஒவ்வொரு ஊழியர்காரர்களும் தீர்க்க தரிசனம் சொல்லுவார்கள், சம்பவிக்க போகிற காரியங்களை குறித்து சொல்லுவார்கள். கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, கடைசி காலம் என்பது இப்போது வராது, என்னும் நாட்கள் இருக்கிறது. இதோ சீக்கிரமாக வருகிறேன், சீக்கிரமாக. அது இயேசு கிறிஸ்து என்றைக்கு இந்த உலகத்தில் வந்து உயிர்த்தெழுந்தாரோ அன்றிலிருந்து கடைசி காலம் வந்துவிட்டது. ஆனால் அநேக கள்ள தீர்க்கதரிசிகள் இப்போ எழும்பிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் என்ன கூறுகிறார்கள் என்றால், ஒரு தீர்க்க தரிசனமாக 1ஆம் தேதி ஆனால் இந்த கொரோனாக்கு பிறகு கொஞ்சம் குறவு. அதுக்கு முன்னால் நல்லா சொல்லிகிட்டு இருந்தாங்க, நல்லா கூட்டம் கூடிச்சு. ஆனால் இந்த கொரோனா வந்த பிறகு எல்லாரும் வாயடைச்சிட்டாங்க. அதே போன்று இந்த பரதேசி பற்றி அநேக ஊழியக்காரர்கள் சொல்லுவதில்லை. இந்த பரதேசி எப்படிப்பட்டது என்பதை குறித்து அவர்கள் சொல்லுவதே கிடையாது. இந்த பரதேசி என்பது ஆதாம் ஏவாள் பாவம் செய்வதற்கு முன்பாக அந்த தோட்டம் எப்படி இருந்ததோ அந்த தோட்டத்தில் அவர்களுக்கு பசிக்காது. அந்த தோட்டத்தில் அவர்களுக்கு இரண்டாவதாக ஒரு காரியம் அவர்களுக்கு நடக்காது. அவர்கள் சந்தோஷமாக இருந்தார்கள். தேவன் அதில் உலாவி கொண்டிருந்தார். தேவனை பார்த்தார்கள், சந்தோஷமாக அவர்கள் கைதடி தட்டி அவர்கள் ஆராதித்து கொண்டிருந்தார்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் பாவம் சம்பவித்த பிறகு அங்கு என்ன நடந்த? பரதேசி அந்த தோட்டமானது சீர்குலைகிறது, அந்த தோட்டமானது அழிகிறது. அந்த தோட்டத்தில் பாவம் வந்துவிட்டது. அந்த தோட்டத்தில் பாவத்தின் சம்பளமாக தான் மரணம் வருகிறது. கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களை, அதன் பின் ஒன்றன் பின் ஒன்றாக இதோ இப்பொழுது சொல்லுகிறேன் எல்லாம், இதோ நாம் நம்முடைய காலத்தில் காணாத அநேக காரியங்களை இந்த நாட்களில் நாம் கண்டு கொண்டிருப்பதின் காரணம் என்ன? இந்த பாவம்தான். ஒருவேளை இந்த மொபைல்கள் எல்லாம் வந்து கொண்டிருக்க, அதிகமாக வந்து கொண்டிருக்கிறது ஒரு விதத்தில் நல்லது. ஏன்னா கடைசி காலத்தில் இயேசு இரண்டாம் வருகையில் எல்லாருடைய கண்களும் இயேசுவின் இரண்டாம் வருகையை காண்பான். ஏன்னா அவர் வந்து எருசலேம்லாம் வரப்போகிறார். ஏன்னா தான் உலகத்தின் மத்திய பகுதியாக அந்த எருசலேம். அப்போ எந்த பாட்டியும் அந்த மொபைலை வச்சு உடனே தட்டி பார்ப்பாங்க, கூகுளில் போய் இயேசு வாரதை தட்டி பார்ப்பாங்க. அப்போ எல்லாருடைய கண்களும் அதை காணும். அப்போ அந்த மொபைல் வேணும். இனி இப்போ அடுத்தது வந்து இங்கேருந்து நம்ம சென்னைக்கு போகணுன்னா பறக்கும் கார் வரப்போகுது. இப்படிப்பட்டதான் அட்வான்ஸ் ஆகிட்டு இருக்கும்போது பாவங்கள் வந்து கொண்டே இருக்க போகிறது. சரி, இதுதான் டைம் ஆகிறது. இரண்டாவதாக மோட்சன், இந்த பரதேசியின் அவகாசிகள் யார்? யாத்ரா மத்தேயு 16ஆம் அதிகாரம் 27.
மனுஷகுமாரன் தம்முடைய பிதாவின் மகிமை பொருந்தினவராய் தம்முடைய தூதரோடு கூட வருவார்.
ஆ
அப்பொழுது அவனவன் கிரியைக்கு தக்கதாக அவனவனுக்கு பலன் அளிப்பார்.
ம் ஆ அவனவன் கிரியைக்கு தக்க. எப்போ? 1000 காலத்து அரசாட்சியில் அவர் வரும்போது நம்ம அதுவரை எங்கே இருப்போம்னு ரெண்டாவது நான் சொல்கிறேன். அப்போ இந்த அவனவன், அடுத்த வசனம் தான் 28.
இங்கே நிற்கிறவர்களில் சிலர் மனுஷகுமாரன் தம்முடைய ராஜ்யத்தில் வருவதைக் காணுமுன் மரணத்தை ருசி பார்ப்பதில்லை என்று மெய்யாகவே
ஆ ஆ ஆ அப்போ இங்கே நிற்கிற சிலர், அதாவது அது எதுக்குன்னு சொல்கிறாருன்னா, சிலர்னு ஒரு வேர்ட்ஸ் இடையில போட்டுட்டாரு. அந்த இடையில போட்ட சிலர்னா, இவரை சிலுவையில் அறையுங்கள், இவரை சிலுவை பரபாசை விடுதலை செய்யுங்கன்னு சொன்ன அநேகர் அந்த இடத்துல நிற்கிறாங்க. இயேசுவின் சீசர்கள் அங்கே நிற்கிறாங்க. இந்த பரதேசி வாழ்க்கையை வந்து எத்தனையோ தடவை அவருக்கு இதை பற்றி அவங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. ஆனால் நீ என்ன சிலுவையில் அறைஞ்ச, என்ன அடித்த, என்னுடைய தலையில் முள்முடி சூட்டிய அநேகர் இங்கே நிற்கிறாங்க. இவங்களும் இந்த கல்லறையில் தான் இருப்பாங்க. இவங்களும் உடனே அங்கே வர மாட்டாங்க. இந்த கல்லறையில் இவங்களும் இந்த கல்லறையில், அதுதான் நான் இந்த கல்லறையில் என்ன எழுதி போட்டிருக்கோம், என்ன எழுதி போட்டிருக்கோம்? Rest in peace. அதுதான் உண்மை. இந்த கல்லறையில் தான் நம்ம இருக்கோம். இனி அடுத்தபடியாக இந்த கருவறையில் இருந்து கல்லறை செல்லு வரை இந்த உலகத்தில் வந்த அனைவருமே இந்த கல்லறையில் தான் இருக்க போகிறோம். இந்த பரலோகத்தில் அதுக்கு ஒரு வசனம், அப்போஸ்தலர் 2:29 நான் குயிக்காக முடிச்சிடுறேன். நீங்கள் தெளிவாக இருக்கணும். இந்த பரதேசி யாரும் கேட்டால் கூட இந்த பரதேசி என்ன, அந்த 2:29.
சகோதரரே, கோத்திர தலைவனாகிய தாவீதை குறித்து நான் உங்களுடனே தைரியமாய் பேசுகிறதற்கு இடம் கொடுங்கள்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அவர் மரணமடைந்து அடக்கம் பண்ணப்பட்டார். அவருடைய கல்லறை இந்நாள் வரைக்கும் நம்மிடத்தில் இருக்கிறது.
அவருடைய கல்லறை, ஆபிரகாமுடைய கல்லறையும் சரி, யாக்கோபுடைய கல்லறையாலும் சரி, ஆனால் ஒரே ஒருவர் மட்டும்தான் இந்த கல்லறை விட்டு உயிர் தெழுந்து போனது நம் இயேசு கிறிஸ்து மட்டும்தான். அனைவரும் இந்த கல்லறையில் தான் இருக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இந்த உண்மையை வந்து யாருமே நம்ம சொல்ல மாட்டாங்க. நமக்கு வந்து மோட்சம் நரகம் இதை பற்றி பேசுவாங்க. இதோ சீக்கிரம் இயேசு வருகிறார் அப்படின்னு சொல்லி எல்லாம் பேசுவாங்க. ஆனால் மோட்ச நரகம் உண்டா இல்லையா? நம்ம எல்லாரும் இந்த கல்லறையில் தான். இரண்டாம் வருகை வர கருவறையிலிருந்து கல்லறைக்கு சென்ற அனைத்து மனித ஜீவன்களும் இந்த கல்லறையில் தான் இருக்க போகிறோம். இயேசுவின் ரெண்டாம் வருகையில் நம்ம எல்லாம் அப்போதான் ஒவ்வொருத்தரும் செய்த கிரியைக்கு தானே தக்கதாக. நீங்கள் உறங்குனாங்கன்னா அங்கேயும் போய் உறங்கிடுவீங்க. அதனால் உறங்க அங்கே போனாலும் கேட்பார், அன்னைக்கு உறங்குற இவ்வளவு தூரம் ரகசியத்தை சொல்லிட்டு ஒரு அண்ணாச்சி அங்கே நிற்கிறாப்புல, நீங்கள் உறங்குறீங்களா? அன்னைக்கு கேள்வி கேட்கப்படும். அன்னைக்கு பல கேள்வி, நம்ம செய்த கிரியைகளை எல்லாம் ஒன்றன் பின்னாக ஒன்றாக கேட்பார். அதில் வந்து ஒருத்தரும் தப்ப முடியாது. அதில் தான் சொல்லுவாங்க, சில சின்ன கதைகள் எல்லாம் சொல்லுவாங்க. எல்லாம் பிஷப்பு வந்து கீழே இருப்பார், அதுக்கு மேலே வந்து ஒரு பாஸ்டர் இருப்பார், அதுக்கு மேலே வந்து அந்த மணி அடிக்கிறவன் அந்த ஊழியக்காரன் இருப்பான். ஊழியக்காரன் சொல்லுவாப்பில், உங்களை இப்போ மோட்சத்துக்கு பின்னால் அங்கே பின்னால் நமக்கு பெரிய ஊழியக்காரர் அங்கே கீழே கிடக்கிறாரு, அவர் எப்படி போனாருன்னு தெரியாது அப்படின்னு கிறிஸ்துக்கள் அருமையான யார் சொன்னாலுமே நீங்கள் வந்து நம்பாதுங்க. இயேசு இதோ சீக்கிரம் வராரு, சீக்கிரம் வராரு, அவர் இதான் உண்மை. அந்த இயேசு உயிர்த்தெழுந்த நாளில் இருந்து இதே வார்த்தையை தான் எல்லாரும் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இதை வச்சு அதனால் நமக்குன்னு ஒரு சத்தியம் வேணும். நமக்குன்னு இந்த உலகத்தில் வந்து வாழ்கிற நாட்களில் அந்த பரதேசிக்கு போய் அவகாசியாக மாறி அவருடைய இரண்டாம் வருகையில் அவருடைய கேள்விகளுக்கு பதில் கொடுக்கும்போது பாவமற்றவனாக இல்லை, இந்த உலகத்தில் நான் நல்லவனாக வாழ்ந்தேன் என்ற சில சாட்சி சொல்லக்கூடிய ஜீவிதமாக நாம் மாறினால் தேவன் நம்மை நிச்சயமாக பரலோகத்திற்கு கொண்டு செல்வார், அவரோடு நம்மை சேர்த்து கொள்வார் என்பதற்கு சந்தேகமில்லை. கடவுள் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.